அண்ணா, நீ கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
மூணு நாளா என் மகன் வாக்கு கேட்கறத தடுத்திருக்காங்க.
என்ன எவ்வளோ
இப்படி தடுத்து விடுறதுனாலையும் நாங்கெல்லாம் மனசோர்வு அடைஞ்சிருவோம். ஆக எதிரிகளை ஈஸியா வெற்றி செய்யலாம் ஒரே ஒரு அரசியல் கணக்குத்தான் இந்த சோதனை. இது பியூர்லி அரசியல், முழுக்க அரசியல்.
நீங்க இந்த நேரத்துல மறைந்த தலைவர் இல்லைன்ற வருத்தம் இருக்கும்ல?
என் தலைவர் இருந்தால் அதே இடத்தில் எங்கள் தளபதி இருந்து எனக்கு ஆறுதல் கூறுவார்.
கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
அடுத்த அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா உங்களோட நடவடிக்கை என்ன சார்?
அண்ணா, அப்படியே செல்போன் தானே வருது, இங்க பாருங்கண்ணா.
நீதி நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துருக்கீங்க.
அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் இப்போ சோத அங்கே வந்து சோதனை செஞ்சுட்டு இருக்காங்க அங்க திரு திருச்செந்தூர்ல.
யாருக்கிட்ட? அதான் சொல்றேனே, திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி எப்படி தடுக்கிறதுன்றதுக்காக நான் இன்னைக்கு துரைமுருகன் வீடு, இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் வீடு, நாளைக்கு இன்னொரு ஒரு வீடு என்று ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள்ல இந்த சாலையை கொடுப்பாங்க. ஆனால் இது மக்கள் மத்தியில் என்ன ரியாக்ஷன் ஏற்படும் என்ற அரசியல் அரிச்ச வழி கூட இல்லாதவர்கள் செய்கிற வேலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.